ஹாய், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சான்றோர் சித்திரம் டாபிக் தான் பார்க்க போகிறோம். சான்றோர் சித்திரம்ல புலவர்களை பற்றி கொடுத்துருக்காங்க. இது லெவன்த்து டுவெல்த்து லெவன்த்து டுவெல்த்து புக்கில் ஒவ்வொரு இயல் முடிஞ்சதும் ஒவ்வொரு புலவர்களை பற்றி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் தான். ஏன்னா ஓல்டு புக்கில் இருந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே இந்த சான்றோர் சித்திரம் டாப்பிக்கில் ஃபுல் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நல்லா டீட்டெயிலாக லைன் பை லைனாக படிச்சுக்கோங்க. இதை படிச்சுட்டாலே டூ ஆர் த்ரீ மார்க்ஸ் வாங்கிடலாம். இதில் ஒரு எட்டு டாபிக் இருக்குது லெவன்த்தில், டுவெல்த்தில் ஒரு எட்டு டாபிக் இருக்குது. ஸோ எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாரை பற்றி பார்க்கலாம். இவர் இவரோட காலம் இது ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு வரைக்கும். இவர் பிறந்த ஊர் திருச்சி திருச்சிராப்பள்ளி அருகில் உள்ள அதவத்தூர். தமிழ் இலக்கிய வரலாற்றில் புலமை கதிரவன் என தமிழ் அறிஞர்கள் போற்றிய தமிழ் மொழி பெரும் புலவர் மீனா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இதுல புலமை கதிரவன் அழைக்கப்படுறது மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இந்த வாட்டி குரூப் ஃபோர்ல இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. திருவாடுதுறை மடத்தின் தலைமை புலவராக விளங்கினார். மீனாட்சி சுந்தரனார் தமிழ் அறிஞர்களை தேடி கண்டு வழிபட்டு செவி திறந்து கற்றார். திருவாடுதுறை மடத்தின் தலைவர் சுப்பிரமணிய தேசிகர், சென்னை தாண்டவராயர், திருத்தணிகை விசாக பெருமாள் ஆகியோரிடம் பூக்கள் தோறும் சென்று தேனுண்ணும் வண்டு போல் பாடம் கற்றார். இவருடைய பெருமையை உணர்த்தும் நூல் சேக்கிழார் பிள்ளைத்தமிழ். இது ரொம்ப இம்பார்ட்டன்டானது. அதே மாதிரி தல புராணங்கள் பாடுவதில் சிறந்தவர். யமக அந்தாதி, திரிபந்தாதி, வெண்பா அந்தாதிகள் ஆகியவற்றை உருவாக்கி புகழ் பெற்றார். மாலை, கோவை, கலம்பகம், பிள்ளைத்தமிழ் ஆகியவற்றை பாடி பெருமை அடைந்தார். உவே சாமிநாதர், குலாம் காதிரு நாவலர், தியாகராசர் முதலானோர் இவரோட மாணவர்கள். மகாவித்வான் திருச்சிராபுரம் மீனாட்சி சுந்தரனார் அவர்களின் புகழ் தமிழ் உள்ள வரையிலும் வாழும். ஓகே, நம்ம புலமை கதிரவன் பார்த்தோம் இல்லையா? அந்த புலமை கதிரவன் அப்படிங்கிற வார்த்தைக்கான இலக்கண குறிப்பு தெரிஞ்சா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல வேற ஒரு புலவரை பத்தி பார்க்கலாம். Thank you.